நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாட சபாநாயகர் தலைமையில நாடாளுமன்றத்துல நடைபெற்ற கூட்டத்துல ஜெனீவாவில இருந்து ஜூம் தொழில்நுட்பம் ஊடாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து பங்கேற்றிருந்தாரு. அந்த கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை உரையாடல்ல ஈடுபடுத்தினாரு. அதை தொடர்ந்து பேச தொடங்கின அர்ச்சுனா, சபாநாயகரே, என் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது. இது யாரிடமிருந்தும் இல்ல, இந்த அரசாங்கம், போலீசார் மற்றும் சபாநாயகரால எனக்கு அச்சுறுத்தல் உள்ளது என்று சத்தமா சொல்றாரு. அவரோட பேச்சை கேட்டு முழு சபையும் சிரித்ததாக சொல்லப்படுது. அந்த நேரத்துல பேசின சபாநாயகர், மிஸ்டர் அர்ச்சுனா, என்னிடமிருந்து உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கிறது? எனக்கு தெரிந்தவரை நான் உங்களுக்கு எந்த தொந்தரவையும் செய்யல அப்படின்னு சிரித்து கொண்டே அவரும் கேட்கிறாரு. அதற்கு பதிலளித்த அர்ச்சுனா என்ன சொல்றாரு அப்படின்னா, சபாநாயகரே, நீங்கள் தான் எனக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். நான் சபையில இருக்கும் போது நீங்கள் எப்போதுமே என் மைக்கை அணைத்து விடுகிறீர்கள். நீங்கள் என்னை பேச விடுவதே இல்லை. அதுதான் உங்களிடமிருந்து எனக்கு வரும் அச்சுறுத்தல். அதனாலதான் நான் அதனை சொல்றதுக்காக ஜெனீவாவுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறத அர்ச்சுனா சொல்றாரு. அர்ச்சுனா இப்படி சொன்னதுமே அங்கிருந்த அனைவருமே மீண்டும் சிரிக்க ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில பாதுகாப்பு குறித்த கலந்துரையாடல் தீவிரமாகி கொண்டிருந்த அந்த நேரத்துல அர்ச்சுனாவினுடைய இந்த பேச்சு அனைவரையும் ஓரளவு சிரிக்க வைத்தது, நிம்மதியை தந்தது அப்படிங்கிற மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்ததாகவும் சொல்லப்படுது.